السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கிய கடமைகள், வணக்கங்கள், அதை நிறைவேற்றுவதிலே முஸ்லிம்களாகிய நாம் அனைவரும் ஆசை ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கின்றோம். சில கடமைகள் அனைவருக்கும் செய்ய முடியுமான கடமைகள் இருக்கின்றது. உடல் ரீதியாக செய்யக்கூடிய கடமைகள், தொழுகை போன்ற வணக்கங்கள் இருக்கின்றது. இதை அனைவருக்கும் செய்யலாம். இன்னும் சில கடமைகள் இருக்கின்றன, பணத்துடன் மாத்திரம் சம்பந்தமான கடமைகள், அது ஜகாத் போன்ற கடமைகள், அதை வசதி உள்ளவர்கள் மாத்திரம்தான் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு கடமைதான் ஹஜ் என்ற கடமை. ஹஜ் என்ற கடமை ஒரு மனிதனுக்கு உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் யாருக்கு வசதி இருக்கின்றதோ அவர்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கிய ஒரு கடமையாக இந்த ஹஜ் என்ற கடமை இருக்கின்றது. வலில்லாஹி அலன் நாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. யாருக்கு வசதி இருக்கின்றதோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பைத்துல்லாவை ஹஜ் செய்வது கடமை என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஏனைய வணக்கங்களுக்கு சொல்லப்படாத சிறப்புகள் ஹஜ்ஜுக்கு சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஹஜ்ஜு செய்த பல சகோதரர்கள் இந்த சபையிலே இருக்கின்றார்கள். ஹஜ்ஜு செய்வதற்கு ஆர்வம் உள்ள எத்தனையோ பேர்கள் இந்த சபையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் பல சிறப்புகள் சொல்லப்பட்டு இருக்கின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ஒரு உம்ரா என்னும் ஒரு உம்ரா வரைக்கும் செய்யப்படக்கூடிய ஒரு உம்ரா என்னும் ஒரு உம்ரா வரைக்கும் ரெண்டு உம்ராக்களுக்கு மத்தியிலே செய்யப்படக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமைகின்றது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் அதன் கூலி சொர்க்கம் மாத்திரம்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனாலும் பயம் இருக்கின்றது, எனது பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குமா, நான் சொர்க்கத்தை இழந்து விடுவேனா என்ற பயம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து விஷயத்தை சொல்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமா அலிம்த யா அம்ர் அன்னல் இஸ்லாம் யஹ்திமு மா கான கப்ல. அம்ரே, உங்களுக்கு தெரியாதா, இஸ்லாம் அதற்கு முன்னால் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகின்றது. இதே போன்று ஒரு மனிதன் ஹஜ் செய்கின்றான், யஹ்திமு மா கான கப்ல, அதற்கு முன்னால் செய்த முழு பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்கு அந்த ஹஜ் காரணமாக அமைகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பைத்துல்லாவை ஹஜ் செய்கின்றார்.
அவர் ஒழுக்கங்களை பேணி வீணான விடயங்களில் ஈடுபடாமல், ஹஜ்ஜை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபடாமல் ஒருவர் ஹஜ் செய்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்று பிறந்த ஒரு குழந்தையை போன்று பாவமற்றவராக திரும்பி வருகின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்யுங்கள். ஹஜ்ஜை முடித்தால் உம்ராவை செய்யுங்கள், உம்ராவை முடித்தால் ஹஜ்ஜை செய்யுங்கள். செல்பவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரெண்டையும் தொடர்ச்சியாக செய்வது ஒரு மனிதனுடைய பாவங்களை அழித்து விடுகின்றது. எப்படி ஒரு கொல்லன் இரும்பில் இருக்கக்கூடிய அந்த கரைகளை அந்த நெருப்பின் மூலம் நீக்கி விடுகின்றானோ, இதே போன்று ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அந்த மனிதனுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி விடுகின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் எவ்வளவு சிறப்புகளை ஹஜ்ஜுக்கு சொல்லியிருக்கின்றார். சிலருக்கு அல்லாஹ் வசதியை கொடுக்கவில்லை, அவர்கள் ஹஜ்ஜு செய்ய ஆசைப்படுகின்றார்கள். அதற்குரிய கூலியை பெற்றுக்கொள்வதற்குரிய சந்தர்ப்பத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதர் மஸ்ஜிதுக்காக வேண்டி வருகின்றார், ஃபஜ்ர் தொழுகையிலே கலந்து கொள்கின்றார். ஃபஜ்ர் ஜமாத் முடித்ததற்கு பின்னால் உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றார் சூரியன் உதிக்கும் வரைக்கும். அதற்கு பின்னால் அவர் 2 ரக்காத் தொழுதார். அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜுடைய, ஏற்றுக்கொள்ளப்பட்ட உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். இல்முடைய சபைகளுக்கு வந்து நாம் கலந்து கொள்கின்றோம். இப்படிப்பட்ட இல்முடைய சபைகள், இவைகளில் கலந்து கொண்டால் உள்ள சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்ஜிதுக்கு ஒருவர் வருகின்றார், அவரது நோக்கம் நல்லதை படிப்பது, நல்லதை படித்து கொடுப்பதாக இருக்கும் என்றால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஹாஜியுடைய ஒரு கூலியை அவருக்கு கொடுக்கின்றான், அது பூர்த்தியான ஹஜ்ஜுடைய நன்மையாகத்தான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். மூன்றாவது, பெற்றோருக்கு உபகாரம் செய்வது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்தார். வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்ய ஆசைப்படுகின்றேன், ஆனால் முடியாமல் இருக்கின்றது என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து கேட்டார்கள், உங்களது பெற்றோர்களில் யாராவது, உம்மா வாப்பா யாராவது உயிரோடு இருக்கின்றார்களா என்று கேட்டார்கள். சொன்னார், தாய் இருக்கின்றார், உம்மா இருக்கின்றார் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தாய்க்கு உபகாரம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கேளுங்கள், தாயுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் செய்தால் ஃபஅன்த ஹாஜுன் முஅ்தமிர், உங்களுக்கு ஹஜ் செய்த உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வீட்டிலிருந்து வுது செய்து கொண்டு மஸ்ஜிதுக்கு நடந்து வந்தால் அவரது கூலி இஹ்ராம் அணிந்த ஒரு ஹாஜியுடைய கூலியை போன்று கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். குறைந்தது எமது உள்ளத்திலே நீயத் இருக்க வேண்டும். ஹஜ்ஜி செய்வதற்குரிய நீயத் இருக்கும் என்றால் அல்லாஹ் அதற்குரிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவார். ஒரு யுத்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கூட்டத்தை பற்றி சொன்னார்கள். மதீனாவிலே ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள். நீங்கள் நடக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும், நீங்கள் தாண்டக்கூடிய ஒவ்வொரு பள்ளத்தாக்குக்கும் அவர்களுக்கு கூலி இருக்கின்றது. அவர்கள் உங்களோடு தான் இருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது உங்களுடன் இல்லை, மதீனாவில் தான் இருக்கின்றார்கள். உங்களுடன் இருந்த நன்மை கிடைக்கும். காரணம், அவர்களுக்கு இந்த யுத்தத்துக்கு வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது, வறுமை. அவர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் வராமல் இருந்து விட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, லிபியாவை சேர்ந்த ஒரு சகோதரருடைய அந்த விடயம் ஃபேமஸாக பேசப்பட்டது. அவர் ஹஜ் செய்வதற்காக வேண்டி வருகின்றார். அனைத்து ஏற்பாடும் செய்து முடிக்கப்பட்டு விட்டது. வந்ததற்கு பின்னால் ஏர்போர்ட்டிலே சொல்லியிருக்கின்றார்கள், அவர் ரெட் லிஸ்டிலே இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களே, எவ்வளவு பேசி பார்த்தார், உங்களால் முடியாது, அடுத்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அவர் சொன்னார், இல்லை, நான் ஹஜ் செய்யத்தான் போகின்றேன் என்றார். கண்ணியமானவர்களே, அவர் போகக்கூடிய ஃப்ளைட் சென்று விட்டது. ஆனால் சென்ற ஃப்ளைட் திரும்பி வருகின்றது, ஏதோ பிரச்சனையினால், அதில் உள்ள கோளாறின் காரணமாக திரும்பி வருகின்றது. மீண்டும் இவர் முயற்சிக்கின்றார், சொல்லப்படுகின்றது ஃப்ளைட் திரும்பி விட்டது. ஆனாலும் சொல்லப்படுகின்றது உங்களால் போக முடியாது, ரெட் லிஸ்டிலே நீங்கள் இருக்கின்றீர்கள். இப்படி 2-3 தடவை நடக்கின்றது. கடைசியாக பைலட் சொல்கின்றார், அவர் இல்லாமல் நான் பயணிக்க மாட்டேன். சுப்ஹானல்லாஹ். அவர் ஏறியதற்கு பின்னால் தான் அந்த பிளைட் பயணிக்கின்றது. ஹரமுடைய ஒரு இமாம் சொல்லி இருக்கின்றார், ஏ ஆமீரே, உங்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் உள்ள ரகசியம் என்ன? உங்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் உள்ள சீக்ரெட் என்ன? என்ன நல்ல மலை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள்? அவர் பார்ப்பதற்கு சாதாரணமாக ஒரு ஷாப்பிங் பேக்குடன் தான் செல்கின்றார். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, ஒரு ஹரமுடைய இமாம் கேட்கின்றார், உங்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் உள்ள ரகசியம் என்ன? என்ன ரகசியமான அமலை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள்? சொல்கின்றார், யாராவது ஆமீரை சந்தித்து துவா செய்யுமாறு கேட்க முடியும் என்றால் நீங்கள் சென்று துவா செய்யுமாறு கேளுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். எவ்வளவு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றார். இந்தோனேசியாவை சேர்ந்த ஒரு தம்பதியினர் நீண்ட காலத்துக்கு பின்னால் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போயிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அந்த 2 பேரும் வீதிகளை, ஊரை சுத்தம் செய்தவர்கள், முனிசிபலிலே வேலை செய்தவர்கள். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து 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 இந்த வருடம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி சென்றிருக்கின்றார்கள். நீயத்திருந்தால் அல்லாஹ் நிச்சயம் சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவார். நபி ஸல்லல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை சஃபையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சொன்னார்கள், தமன்னோ, நீங்கள் ஆசைப்படுங்கள் என்று சொன்னார்கள். அந்த இடத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி ஆசைப்பட்டார்கள்.
கண்ணியமானவர்களை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எனக்கு அபூ உபைதா இப்படிப்பட்ட சஹாபாக்களை போன்றவர்கள் எனக்கு வேண்டும். காரணம், அவர்களது உள்ளங்களிலே இருந்த ஆழமான மிகப்பெரிய நீயத். அவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மக்கள் 100 ஒட்டகத்தை போன்று, சில சந்தர்ப்பத்திலே 100 ஒட்டகத்தில் பயணிப்பதற்கு ஒரு ஒட்டகம் கூட இருக்க மாட்டாது. இதே போன்று மக்கள் நிறைய குறைபாடு உள்ளவர்கள். மக்களில் மிகச் சிறந்த ஆழமான பெரிய நீயத்துடையவர்கள் மிக குறைவாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களில் நாமும் ஆக வேண்டும். எங்களுக்கு செய்ய முடியாதா? ஆழமான நீயத்தை மனதில் கொண்டு வந்தால் நிச்சயம் அதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கி தருவான். எனவே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம், யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தை எனக்கு தந்துவிடு என்ற துஆவை நாம் செய்வோம். அதற்குரிய முயற்சியையும் செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருவானாக. ஹஜ் செய்தவர்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுன் மப்ரூராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.